அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் ஓட்டிங் அலைன்ஸ் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மானங்கட்ட தினேஷ் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போயிட்டு விசித்ரா பற்றி தப்பாகவே வந்து சொல்லிகிட்டே இருக்கணும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சக்கரை மேட்டரை வச்சு பார்த்தீங்கன்னா விசித்ராட்ட திருப்பி வந்து சண்டைக்கு போனார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மணி விஷ்ணு எல்லாம் உட்காந்துருக்காங்க. அங்கே போய் உட்காந்துட்டு இந்த மாதிரி இவங்க தான் ஃபஸ்ட் ஏந்திர வந்து சண்டைக்கு வந்தாங்க, நான் ரொம்பவே ஒதுங்கி ஒதுங்கி போனேன், அவங்க தான் வாண்டடாக அட்டென்ஷன் கிரியேட் பண்ண வந்து என்கிட்ட சண்டைக்கு வராங்க, இந்த வாரம் அவங்கள குத்தி தாட்டி விட்டு கரெக்டு தான், அவங்க இந்த வாரம்லாம் வெளியே போயிடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் மக்கள் ஆதரவே இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனுஷன் புலம்பி தள்ளுறான். லிட்டரலாக என்னென்னா அந்த புரணி பேசுகிறவங்க ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வெட்டி இல்லாத அயோக்கிய பசங்க பேசுகிற மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்கா. அதிலே வந்து விசித்ரா இந்த வாரம் கன்ஃபார்மாக வெளியே போயிடுவாங்களாம். எப்படி கன்ஃபார்மாக வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து பேசிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே ஓட்டில் வந்து அவங்க தானே டாப்பில் இருக்காங்க. என்ன பண்ணுவா தினேஷ், என்ன பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா விசித்ராமா வந்து 45.43% ஓட்டுகள் 16,100. அதுக்குள்ளே 16,000 ஓட்டு வந்து தட்டி தூக்கிட்டாங்க. ஃபஸ்ட் இடம்ப்பா தினேஷ், நீ வந்தால் கூட வர முடியாது. நீ தினேஷ் கூட வந்துருந்தாருன்னா வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. விசித்ராமா மாசா ஃபஸ்ட்டில் இருக்காங்க. ரெண்டாவது ரவீனா 33% ஓட்டுகள் 11,697 ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. ரவீனா இந்த வாரம் விஷப்பாட்டில் வெளியே போகுமா போகாதான்னு தெரில. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வெளியே போக அதிக வாய்ப்பு இருக்குது. 21.57% ஓட்டுகள் 7,646 ஓட்டு தான். இந்த வாரம் கண்டிப்பாக வெளியேறுபவர் விக்ரம் என்று தெரிகிறது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.